வேணா இருக்கட்டும், என்னுடைய பிரச்சனை எதுவாக வேணா இருக்கட்டும், என்னுடைய குறைவுகள், என்னுடைய தேவைகள், எனக்கு தேவையாக இருக்கிற காரியங்கள் இல்லாமல் கூட இருக்கட்டும், எனக்கு குறைவு உண்டாக இருக்கட்டும், ஆனாலும் நான் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொள்ளுகிறேன். நான் மனரம்யமாய் இருக்கிறேன், திருப்தியாக இருக்கிறேன், பரிபூர்ணமாய் இருக்கிறேன். ஏன் அப்படின்னா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்கிற பலனை எனக்கு கொடுக்கிறார். முதல்ல நம்ம வாழ பழக வேண்டிய காரியம் எதுன்னா, கிறிஸ்துவினுடைய பலத்தில் நம்ம வாழ பழகணும். அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. நம்ம அதை விட்டுட்டு ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதத்தை கேட்குறோம். அதை விட்டுட்டு ஆண்டவர்கிட்ட நம்ம ஆண்டவரே எனக்கு அதை தாங்க, இதை தாங்க, இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, உன் தாழ்மையில், உன் ஏழ்மையில், உன் குறைவில் நீ மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொள். நீ கற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு சில காரியங்களை. நீ வாழ்ந்திருக்கவும் உனக்கு தெரியணும், தாழ்ந்திருக்கவும் உனக்கு தெரியும். நீ பட்டினியாக இருக்கவும் தெரியணும், பரிபூர்ணம் அடையவும் உனக்கு தெரியணும். நீ குறைவுபடவும் திருப்தியாக இருக்கவும் உனக்கு தெரியணும். நீ அதில் வந்து உன்னுடைய குறைவில் வந்து என்னுடைய பலனை நீ அனுபவிக்கணும். உன்னுடைய குறைவில், உன்னுடைய வியாதியில், உன்னுடைய சூழ்நிலைமைகளில் என்னுடைய பலனை நீ அனுபவிக்கணும். நீ முதல்ல ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அது உன்னுடைய அறிக்கையாக இருக்கணும், உன்னுடைய வாழ்க்கையில் அறிக்கையாக இருக்கணும். நீங்கள் கோடிக்கணக்கில் பேங்க்கில் டெபாசிட் வச்சிருக்கும் போது இந்த வசனத்தை சொல்ல முடியாது. உங்கள் நம்பிக்கை, உங்கள் தைரியம் எல்லாம் அந்த பணத்து மேலே இருக்கும். நீங்கள் பரிபூர்ணம் அடைஞ்சிருக்கும் போது உங்கள் பரிபூர்ணத்தின் மேலே தான் உங்களுடைய நம்பிக்கை இருக்கும். எனக்கு எல்லாம் இருக்கு, ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான், என் நிலம் நல்ல விளைச்சலை கொடுத்துருக்குது, எனக்கு நல்ல பூர்த்தியான சாப்பாடு இனிமே இருக்குது, என் குடோன் ஃபுல்லாக நிரம்பி இருக்கிறது, என் பண்டகசாலை ஆகாரத்தினால் திருப்தியாக இருக்குது, நிறைஞ்சிருக்குது, எனக்கு இனிமே ஒரு கவலையும் இல்லை, எனக்கு ஒரு கவலையும் இல்லைன்னு சொல்லி அவன் வாழ்ந்தான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு ராத்திரி நீ மரிச்சினா நீ எங்கே போவ? நீ போகிற இடம் எங்க? உன்னுடைய குறைவு, உன்னுடைய தாழ்மை, உன்னுடைய ஏழ்மையில் நீ என்னுடைய பலனை நீ கற்றுக்கொள். நீங்கள் இதை